கடாரத்தின் கதிரவன். அத்தியாயம் 28. பிடிபட்ட ஒற்றன்.
அரண்மனையின் அந்த நீண்ட இடைவெளியில் இரண்டு பெரும் ஆற்றல்கள் மோதிக்கொண்டன. ஒன்று தன் தேசத்தை காக்க வந்த ஆதவனின் கடமை, மற்றொன்று தன் செருக்கால் தன் தேசத்திற்கே துரோகம் இழைத்த வீரசேகரனின் வஞ்சகம். அவர்களின் வாள்கள் வெறும் உலோகத்தால் ஆனவை அல்ல, அவை அவர்களின் உணர்ச்சிகளாலும் நோக்கங்களாலும் கூர்த்தீட்டப்பட்டிருந்தன. வீரசேகரன் கங்கை கொண்ட சோழபுரத்தின் சிறந்த பயிற்சிக் கூடத்தில் பயிற்சி பெற்றவன். அவன் வாழ்வீச்சு நுட்பமானதாகவும் ஆற்றல் வாய்ந்ததாகவும் இருந்தது. ஆனால் ஆதவனின் வாழ்வீச்சு இயற்கையிடமிருந்து கற்றுக்கொண்டது. அது கடலின் அலைகளைப் போல கணிக்க முடியாததாகவும் புயலின் வேகத்துடனும் இருந்தது. அவர்களின் வாள்கள் காற்றில் உரசி நெருப்பைக் கக்கின. ஒவ்வொரு வெட்டும் ஒவ்வொரு தடுத்தலும் அவர்களின் வருடக்கணக்கு பகையின் வெளிப்பாடாக இருந்தது. நீ ஒரு சாதாரண ஓடக்காரன், உனக்கு எப்படி இவ்வளவு துணிச்சல் வந்தது என்று கர்ஜித்தான் வீரசேகரன் தன் வாளை சுழற்றியபடி. என் துணிச்சல் என் தேசத்தின் மீதான பற்றிலிருந்து வருகிறது வீரசேகரா, உன் துணிச்சலைப் போல செருக்கிலிருந்தும் பொறாமையிலிருந்தும் அல்ல என்று பதிலடி கொடுத்தான் ஆதவன். அவர்களின் சண்டைக்கு பின்னணியில் வீரமார்த்தாண்டரின் வீரர்களும் நாகசேனனின் வீரர்களும் மோதிக்கொண்டிருந்தனர். வீரமார்த்தாண்டரின் வருகை ஆட்டத்தின் போக்கையே மாற்றியிருந்தது. நாகசேனனின் வீரர்கள் இப்போது தற்காப்பு நிலையில் இருந்தனர். முல்லை காயம்பட்ட வீரர்களுக்கு முதலுதவி செய்து கொண்டிருந்தாள். அவள் கண்கள் ஆதவனின் மீதே இருந்தன. அவன் வாழ்வீசும் ஒவ்வொரு முறையும் அவள் இதயம் ஒரு கணம் நின்று துடித்தது. ஆதவனும் வீரசேகரனும் சமபலத்துடன் மோதினர். அப்போது வீரசேகரன் ஒரு தந்திரத்தை கையாண்டான். அவன் ஆதவனுடன் சண்டையிட்டுக் கொண்டே முல்லையின் அருகே செல்வது போல பின்வாங்கினான். அவன் நோக்கம் முல்லையை பிடித்து ஆதவனை அச்சுறுத்துவது. அவன் நோக்கத்தை புரிந்து கொண்ட ஆதவன் கோபத்துடன் தன் முழு பலத்தையும் கொண்டு தாக்கினான். அவன் வாள் வீரசேகரனின் தோள்பட்டையில் ஆழமாக கீறியது. வலியால் அலறிய வீரசேகரன் தன் பிடியை தளர்த்தினான். அந்த ஒரு கணத்தை பயன்படுத்திய ஆதவன் தன் காலாலேயே வீரசேகரனின் வாளைத் தட்டிவிட்டான். வீரசேகரன் இப்போது நிராயுதபாணியாக நின்றான். ஆதவனின் வாள்முனை இப்போது வீரசேகரனின் கழுத்தில் இருந்தது.
விளையாட்டு முடிந்தது வீரசேகரா என்றான் ஆதவன். அவன் குரல் தணிந்திருந்தது. வீரசேகரன் தோல்வியை ஒப்புக்கொள்ள முடியாதவனாக, என்னை கொன்றுவிட ஆதவா, ஒரு பரதவன் கையில் பிடிபட்டு அவமானப்பட்டு வாழ்வதை விட சாவதே மேல் என்று கத்தினான். உன் சாவு உன் துரோகத்திற்கு ஒரு எளிமையான தண்டனையாகிவிடும். நீ வாழ வேண்டும். நீ செய்த துரோகத்திற்காக சோழ தேசத்தின் முன் நின்று விசாரணையை சந்திக்க வேண்டும் என்றான் ஆதவன். அப்போது அந்த இடத்தில் ஒரு பெரும் அமைதி நிலவியது. சண்டை நின்றிருந்தது. வீரமார்த்தாண்டரின் வீரர்கள் நாகசேனனையும் அவன் வீரர்களையும் கைது செய்திருந்தனர். அதே சமயம் மன்னர் சங்கிராம விஜயோத்துங்கவர்மன் தன் மெய்க்காப்பாளர்களுடன் அங்கே வந்து சேர்ந்தார். அரண்மனைக்குள் நடந்த பெரும் சண்டையின் ஒலி கேட்டு அவர் அங்கே வந்திருந்தார். அவர் கண்ட காட்சி அவரை திகைக்க வைத்தது. பொக்கிஷ அறை திறந்திருந்தது. தரையில் வீரர்கள் காயம்பட்டு கிடந்தனர். நேர்மையான படைத்தலைவர் வீரமார்த்தாண்டர் துரோகியான படைத்தலைவர் நாகசேனனை கைது செய்திருந்தார். சோழத்து வணிகன் ஆதவராயன் ஸ்ரீவிஜய படைத்தலைவனின் உடையிலிருந்த வீரசேகரனின் கழுத்தில் வாள் வைத்திருந்தான். என்ன நடக்கிறது இங்கே என்று முழங்கினார் சங்கிராமன். வீரசேகரன் இதுதான் தன் இறுதி வாய்ப்பு என்று உணர்ந்தான். வேந்தே, காப்பாற்றுங்கள். இந்த சோழ ஒற்றன் ஆதவராயன் பொக்கிஷ அறையை கொள்ளையடித்து என்னை கொல்ல முயன்றான். இவனுக்கு படைத்தலைவர் வீரமார்த்தாண்டரும் உடந்தை. இவர்கள் இருவரும் சேர்ந்து உங்களை பதவியிலிருந்து நீக்க சதி செய்கிறார்கள் என்று கத்தினான். இது ஒரு பயங்கரமான குற்றச்சாட்டு. நேர்மையான வீரமார்த்தாண்டரின் மீது தேசத்துரோக பழியை சுமத்தியிருந்தான் வீரசேகரன். சங்கிராமனின் கண்கள் சந்தேகத்துடன் வீரமார்த்தாண்டரையும் ஆதவனையும் நோக்கின. அவன் மனம் குழம்பியது. யாரை நம்புவது? அப்போது ஆதவன் பேசினான். வேந்தே, அவன் சொல்வது அப்பட்டமான பொய். இவன்தான் வீரசேகரன், சோழ தேசத்து துரோகி. இவனும் நாகசேனனும் பாண்டியர்களுடனும் சீனர்களுடனும் சேர்ந்து உங்களுக்கு எதிராக சதி செய்தார்கள். அதற்கான ஆதாரம் என்று கூறி வீரசேகரன் மீட்டெடுத்த பாதி எரிந்த ஓலைச்சுருளை காட்டினான். சங்கிராமன் அந்த ஓலையை வாங்கிப் பார்த்தான். அது பாதி எரிந்திருந்தாலும் அதில் இருந்த ஸ்ரீவிஜய முத்திரையும் சீன எழுத்துக்களும் சதியின் ஆழத்தை உணர்த்தின. ஆனால் வீரசேகரன் விட்டுக் கொடுக்கவில்லை. அது இவன் உருவாக்கிய போலியான ஓலை. இவன்தான் உண்மையான துரோகி. நம்பாதீர்கள். நிலைமை மிகவும் சிக்கலாகியது. சங்கிராமன் ஒரு தீர்க்கமான முடிவெடுக்க முடியாமல் தவித்தான். அப்போது யாரும் எதிர்பாராத விதமாக முல்லை முன்னே வந்தாள். நிறுத்துங்கள் என்றாள் அவள் துணிச்சலான குரலில். யார் துரோகி, யார் அப்பாவி என்பதற்கு என்னிடம் சான்று இருக்கிறது. அனைவரும் அவளை திகைப்புடன் பார்த்தனர். முல்லை காயம்பட்டு கிடந்த வீரர்களில் ஒருவனின் அருகே சென்றாள். அவன் துரோகி செம்பியனின் துரோகத்தால் வீரசேகரனிடம் பிடிபட்ட ஆதவனின் அணியைச் சேர்ந்த கொற்றன்.
வேந்தே என்றாள் முல்லை. இந்த வீரன் ஆதவராயனின் அணியை சேர்ந்தவன். அவர்கள் வீரசேகரனின் சதியால் பிடிபட்டனர். ஆனால் வீரசேகரன் இவர்களை கொல்லவில்லை. காரணம், இவர்களை சாட்சிகளாக பயன்படுத்திக் கொள்ள திட்டமிட்டான். ஆதவராயன்தான் சதிகாரன் என்று இவர்கள் சாட்சி சொன்னால் இவர்களை விட்டுவிடதாக ஆசை காட்டியிருக்கிறான். அவள் கொற்றனின் காயங்களுக்கு கட்டுப்போட்டபடியே அவனிடம், கொற்றா, அஞ்சாதே, உண்மையை சொல். உன் மன்னன் ராஜேந்திர சோழரின் மீது ஆணை. அன்று மலையில் என்ன நடந்தது? நீ யாரை பார்த்தாய் என்று கேட்டாள். கொற்றன் வலியுடன் வீரசேகரனை பார்த்தான். அவன் கண்களில் அச்சம். ஆனால் முல்லையின் நம்பிக்கையூட்டும் பார்வை அவனுக்கு துணிச்சலை கொடுத்தது. நான் பார்த்தேன் என்றான் அவன் தடுமாறிய குரலில். அன்று மலையில் வீரசேகரன் ஒரு பாண்டிய ஒற்றனை சந்தித்தான். ஒரு ஓலையை கைமாற்றினான். அதை என் சக வீரனான சங்கன் பார்த்து விட்டான். அதனால்தான் அவர்கள் சங்கனுக்கு நஞ்சு வைத்தார்கள். இந்த வாக்குமூலம் வீரசேகரனின் முகத்திரையை முழுவதுமாக கிழித்தது. சங்கிராமனின் முகம் கோபத்தில் சிவந்தது. தன் நண்பனாக நடித்து தன் நாட்டிலேயே தனக்கு எதிராக சதி செய்த வீரசேகரனை பார்த்தான். கட்டுங்கள் இவனை, இவனையும் நாகசேனனையும் இருட்டறையில் அடையுங்கள். விசாரணைக்குப் பிறகு அவர்களுக்கு மரண தண்டனை என்று முழங்கினார் மன்னன். வீரசேகரனின் வஞ்சகம் முடிவுக்கு வந்தது. அவன் ஒரு சோழ ஒற்றனாக அல்ல, தன் சொந்த சதியாலேயே ஒரு பிடிபட்ட ஒற்றனாக மாறினான். மன்னர் சங்கிராமன் ஆதவனின் அருகே வந்தார். சோழ ஒற்றனே, நீ என் கண்களை திறந்து விட்டாய், என்னை மன்னித்து விடு. நான் ஒற்றனாக இருக்கலாம் வேந்தே, ஆனால் நான் உங்கள் எதிரி அல்ல என்றான் ஆதவன். சங்கிராமன் தரையில் கிடந்த குருதி தோய்ந்த வீரர்களை பார்த்தார். போர் முடிந்திருந்தது. ஆனால் பல கேள்விகள் எஞ்சியிருந்தன. பாதி எரிந்த அந்த சீனத்து ஓலையின் மீதுள்ள மர்மம் என்ன? வீரசேகரன் பிடிபட்டாலும் அவன் பின்னால் இருக்கும் ஆற்றல்கள் இன்னும் உயிரோடுதான் இருக்கின்றன. ஆதவன் தன் உடனடி எதிரியை வென்றிருந்தான். ஆனால் அவன் உண்மையான போர் இனிமேல்தான் தொடங்க இருக்கிறது. அது வாள்களால் நடக்கும் போர் அல்ல, இரு பெரும் பேரரசுகளுக்கு இடையே நடக்கப் போகும் ஒரு மாபெரும் ராஜதந்திர போர்.
கடாரத்தின் கதிரவன். அத்தியாயம் 29. இருளில் ஒரு கை.
வீரசேகரனும் நாகசேனனும் சிறையில் அடைக்கப்பட்ட பிறகு கடாரத்து அரண்மனையில் ஒரு தற்காலிக அமைதி நிலவியது. ஆதவன் ஒரு பெரும் புயலை வெற்றிகரமாக கடந்திருந்தான். அவன் மன்னர் சங்கிராமனின் சந்தேகத்தை தீர்த்து அவரின் நம்பிக்கையை பெற்றிருந்தான். அவன் கொண்டு வந்த பாதி எரிந்த சீனத்து ஓலை வீரசேகரனின் சதியை உறுதிப்படுத்தியிருந்தது. மன்னர் சங்கிராமன் ஆதவராயனை தன் முக்கிய ஆலோசகர்களில் ஒருவனாகவே நடத்தத் தொடங்கினான். அவன் மதிநுட்பத்தையும் வீரத்தையும் கண்டு வியந்தான். ஆதவன் தன் வணிகன் என்ற போர்வையில் மன்னரின் அருகிலேயே இருந்து அவரின் ஒவ்வொரு அசைவையும் திட்டத்தையும் கவனிக்கத் தொடங்கினான்.
முல்லை அரண்மனை வைத்தியராக தன் பணியை தொடர்ந்தாள். அவள் ஆதவனின் வெற்றிக்கு ஒரு முக்கிய காரணமாக இருந்ததால் அரண்மனையில் அவளுக்கு ஒரு சிறப்பு மரியாதை கிடைத்தது. கொற்றன் மற்றும் காயம்பட்ட மற்ற வீரர்கள் அவள் சிகிச்சையால் மெல்ல மெல்ல குணமடைந்தனர். ஆனால் கருணாவின் இழப்பு அவர்கள் அனைவரின் மனதிலும் ஒரு ஆறாத வடுவாக இருந்தது. ஒருநாள் ஆதவன் குணமடைந்த கொற்றனையும் பிடிபட்டு மீட்கப்பட்டிருந்த இளமாறனையும் இரகசியமாக சந்தித்தான். நாம் வீரசேகரனை பிடித்துவிட்டோம். ஆனால் நம் பணி இன்னும் முடியவில்லை. துரோகி செம்பியன் எங்கே? வீரசேகரனுடன் வந்த மற்ற பாண்டிய ஒற்றர்கள் எங்கே? சீனத்து ஒப்பந்த ஓலையின் உண்மையான நோக்கம் என்ன? நாம் இதை கண்டறிய வேண்டும் என்றான். அவன் மனம் செம்பியனின் துரோகத்தை எண்ணி வேதனையில் சுழன்றது. தன் சொந்த அணியைச் சேர்ந்த ஒருவனே துரோகியாக மாறியதை அவனால் ஏற்க முடியவில்லை. செம்பியனை பிடித்து அவன் துரோகத்திற்கான காரணத்தை கேட்டறிய வேண்டும் என்று அவன் உள்ளம் துடித்தது. இந்த சூழலில்தான் ஒரு விசித்திரமான நிகழ்வு நடந்தது. சிறையில் அடைக்கப்பட்டிருந்த நாகசேனன் திடீரென மர்மமான முறையில் இறந்தான். அவன் தன் அறையில் நஞ்சு அருந்தி தற்கொலை செய்து கொண்டதாக அறிவிக்கப்பட்டது. ஆனால் ஆதவனுக்கும் வீரமார்தாண்டருக்கும் தெரியும், இது தற்கொலை அல்ல, கொலை. நாகசேனன் விசாரணையின் போது மற்ற சதிகாரர்களின் பெயர்களை கூறிவிடுவான் என்ற பயத்தில் அவனை யாரோ கொன்றிருக்கிறார்கள். சதி வலை இன்னும் அரண்மனைக்குள் பின்னப்பட்டுக் கொண்டுதான் இருக்கிறது. இந்த நிகழ்வு மன்னர் சங்கிராமனை மேலும் அச்சத்தில் ஆழ்த்தியது. அவன் தன் பாதுகாப்பை அதிகரித்தான். அவன் வீரமார்தாண்டரை விட ஆதவராயனையே அதிகம் நம்பத் தொடங்கினான். ஒரு நாள் இரவு ஆதவன் தன் அறையில் சீனத்து ஓலையின் மீதமுள்ள பகுதிகளை புரிந்து கொள்ள முயன்று கொண்டிருந்தான். அப்போது அவன் அறைக்கதவு மெல்ல தட்டப்பட்டது. ஆதவன் தன் வாளை உருவிக்கொண்டு யாரது என்று கேட்டான். நான் முல்லை என்று ஒரு மெல்லிய குரல் கேட்டது. ஆதவன் கதவை திறந்தான். அங்கே முல்லை முகத்தில் ஒரு விதமான பதற்றத்துடன் நின்று கொண்டிருந்தாள். என்னவாயிற்று முல்லை, ஏன் இந்த நேரத்தில்? ஆதவா, நாம் உடனடியாக இங்கிருந்து செல்ல வேண்டும் என்றாள் அவள் அவசரமாக. கொற்றனுக்கு முழு நினைவு திரும்பிவிட்டது. அவன் அன்று மலையில் நடந்ததைப் பற்றி சில முக்கியமான விஷயங்களை கூறினான். ஆதவனும் முல்லையும் வைத்தியசாலைக்கு விரைந்தனர். அங்கே கொற்றன் பயத்துடன் படுக்கையில் அமர்ந்திருந்தான். தலைவா என்றான் கொற்றன். அன்று மலையில் வீரசேகரன் பாண்டிய ஒற்றனை மட்டும் சந்திக்கவில்லை. அவர்களுடன் மூன்றாவதாக ஒருவனும் இருந்தான். அவன் முகம் எனக்கு சரியாக நினைவில்லை. ஆனால் அவன் கையில் ஒரு சிறப்பு மோதிரம் இருந்தது. பாம்பின் உருவம் பொறித்த மோதிரம். பாம்பு உருவம் பொறித்த மோதிரமா? ஆதவனின் மனம் வேகமாக சிந்தித்தது. கொற்றன் தொடர்ந்தான். அவர்கள் பேசிக் கொண்டிருந்தபோது சங்கன் அவர்களை பார்த்துவிட்டான். அவர்கள் சங்கனை பிடித்து ஏதா ஒரு மூலிகையின் புகையை அவன் முகத்தில் காட்டினார்கள். அவன் உடனே மயங்கிவிட்டான். அவர்கள் அவனை கொல்லவில்லை. காரணம், அவர்கள் திட்டத்திற்கு அவன் தேவைப்பட்டிருக்கிறான். அவனுக்கு விஷம் கொடுத்து பழியை தங்கள் மீது போட்டு உங்களை சிக்க வைப்பதுதான் அவர்களின் திட்டம். அப்போது முல்லை குறுக்கிட்டாள். அந்த மூலிகையின் பெயர் நாகமல்லி.
அது ஒருவனை தற்காலிகமாக மயக்கமுறச் செய்யும். ஆனால் அதை அளவுக்கு அதிகமாக பயன்படுத்தினால் நிரந்தரமாக நினைவை இழக்கச் செய்துவிடும். அந்த மூன்றாவது நபருக்கு மூலிகைகளைப் பற்றி நன்கு தெரிந்திருக்க வேண்டும். மூலிகைகளைப் பற்றி தெரிந்த, கையில் பாம்பு மோதிரம் அணிந்த மூன்றாவது நபர் அவன் யார்? அவர்கள் பேசிக் கொண்டிருந்த போதே வைத்தியசாலையின் சாளகத்திற்கு வெளியே ஒரு நிழல் அசைவது போல தெரிந்தது. ஆதவனின் கூரிய கண்கள் அதை கவனித்துவிட்டன. யாரோ நம்மை கண்காணிக்கிறார்கள் என்றான் ஆதவன் மெல்லிய குரலில். நாம் இங்கிருந்து செல்ல வேண்டும். அவன் கொற்றனை பாதுகாப்பான இடத்திற்கு மாற்றத் திட்டமிட்டான். அவனும் முல்லையும் கொற்றனை மெல்ல எழுப்பி வைத்தியசாலையின் பின்பக்க வாசல் வழியே வெளியே அழைத்து சென்றனர். அரண்மனையின் இருண்ட சந்துகள் வழியே அவர்கள் சத்தமின்றி நடந்து சென்றனர். அவர்கள் ஆதவனின் இரகசிய இருப்பிடத்தை நோக்கி சென்று கொண்டிருந்தனர். அப்போது அவர்களின் பாதையை ஒரு கரிய உருவம் மறித்தது. அந்த உருவம் முழுவதும் கருப்பு ஆடை அணிந்து முகத்தை மூடியிருந்தது. அவன் கையில் ஒரு நீண்ட வாள் நிலவொளியில் பளபளப்பது. நீ யார் என்று கத்தினான் ஆதவன். அந்த உருவம் பேசவில்லை. அது மின்னல் வேகத்தில் ஆதவனை நோக்கி பாய்ந்தது. ஆதவன் தன் வாளால் அதை தடுத்தான். அவர்களின் வாள்கள் மோதின. அந்த முகமூடி வீரனின் வாழ்வீச்சு ஆதவனை திகைக்க வைத்தது. அது வீரசேகரனின் வாழ்வீச்சை விட நுட்பமாகவும் கொடியதாகவும் இருந்தது. ஒவ்வொரு வெட்டும் ஆதவனின் உயிரை பறிக்கும் நோக்குடன் வந்தது. ஆதவன் தற்காப்பு நிலையில் போராட வேண்டியிருந்தது. முல்லையும் கொற்றனும் பயப்புடன் அந்த பயங்கரமான சண்டையை பார்த்துக் கொண்டிருந்தனர். ஆதவன் தன் முழு திறமையையும் பயன்படுத்தி போராடினான். அப்போது அவன் அந்த வீரனின் கையில் நிலவொளியில் பளபளத்த அந்த பாம்பு மோதிரத்தைக் கண்டான். இவன்தான் கொற்றன் சொல்லிய அந்த மூன்றாவது மர்ம நபர். அந்த கணம் ஆதவனின் கவனம் சிதறியது. அதை பயன்படுத்திய முகமூடி வீரன் ஆதவனின் தோளில் தன் வாளால் ஆழமாக கீறினான். வலியால் துடித்த ஆதவன் நிலை தடுமாறினான். முகமூடி வீரன் அவனைக் கொல்ல தன் வாளை ஓங்கினான். இனி எல்லாம் முடிந்தது என்று ஆதவன் நினைத்தபோது எங்கிருந்தோ ஒரு கத்தி காற்றில் சீறி பாய்ந்து வந்து அந்த முகமூடி வீரனின் கையில் தைத்தது. ஆ என்று அலறிய அவன் கையிலிருந்த வாள் கீழே விழுந்தது. எல்லோரும் திகைப்புடன் கத்தி வந்த திசையை நோக்கினர். அங்கே அரண்மனையின் கூரையின் மீது ஒரு நிழல் உருவம் நின்று கொண்டிருந்தது. அது முழுவதும் கருப்பு ஆடை அணிந்திருந்தது. ஆனால் அது ஆதவனின் நண்பன் கருணா அல்ல. அந்த நிழல் உருவம் ஆதவனை பார்த்து மெல்ல தலையசைத்ததிட்டு இருளுக்குள் மறைந்தது. அது யார்? ஆதவனை காப்பாற்றிய அந்த உதவியை கை யாருடையது? அவன் நண்பனா, இல்லை மற்றொரு எதிரியா? அந்த நிழல் உருவம் தன் காயம்பட்ட கையுடன் அந்த குழப்பத்தை பயன்படுத்தி தப்பி ஓடினான். ஆதவன் தன் தோளில் வழிந்த இரத்தத்துடன் குழப்பத்தில் உறைந்து நின்றான். அவன் வேட்டை இன்னும் முடியவில்லை. அவனுக்கு கடாலத்தில் வீரசேகரனை விட ஒரு பயங்கரமான முகம் தெரியாத எதிரி ஒருவன் இருக்கிறான். அவன் இருளில் மறைந்து சரியான தருணத்திற்காக காத்திருக்கிறான். அந்த இருளிலிருந்து தன்னை வந்து காப்பாற்றிய அந்த உதவிக்கை நட்பின் கையா, இல்லை மற்றொரு சதியின் கையா என்ற புரியாத புதிருடன் ஆதவனின் போராட்டம் தொடர்ந்தது.